அன்புள்ளம் கொண்ட துளாராசி அன்பர்களே, துளாராசின்றது காலபுருஷ தத்துவத்துல ஏழாவது வீடா இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அவர் வந்து பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் ஒன்னாம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு ஐந்தாவது வீட்டுக்கு கும்ப ராசியில இருக்க போறார். இது வந்து உங்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்கும் தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவை வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. துலா ராசி, இந்த ராசிக்கு சிம்பிளே பார்த்தீங்கன்னா தராசு. ஸோ எதையும் எடை போடுறதுல ரொம்ப வல்லவங்க, செலவு பண்றதுல சிக்கனமானவங்க, தேவையான விஷயத்துக்கு செலவு பண்ணுவாங்க. ஆனா வந்து இவங்களை எல்லாருமே வந்து அவர்கிட்ட காசு வாங்குறது கஷ்டம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் ஏற்படுத்துவாங்க. ஒருத்தர் பேசும்போதே அவங்க எதை பத்தி பேசுறாங்க அப்படின்றத இவங்க எடை போடுறதுல வல்லவங்க. பல விஷயங்களை திட்டம் போடுவாங்க. ஆனா கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ் தான். இவங்க வந்து கொஞ்சம் ஸ்பீடப் பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் ஸ்லோவா ப்ராசஸ் பண்ணாலும் கண்டிப்பா வந்து ப்ராக்ரஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து துலா ராசியினுடைய இயல்பான ஒரு குணமா இருக்கு. இவங்கள அவ்வளோ ஈஸியில், ஏன்னா இவங்களுக்கு வந்து ஆறாவது வீட்டுக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான். அதனால வந்து இவங்க யாரும் அவ்வளோ ஈஸியாக வந்து ஜெயிக்க முடியாது. இவங்க வந்து வர வரக்கூடியதை முன்னாலேயே அறிஞ்சிக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ளவங்க. இது இப்படி போகுது அப்படி நடக்குமேன்னு சொல்லி ஒரு விஷயத்துக்கே ரெண்டு மூணு பாதை வச்சுக்குவாங்க. ஒரு விஷயத்துக்கே ரெண்டு மூணு பாதை ஏற்படுத்தி ஏதான ஒரு பாதையில சக்சஸ் பண்ணலாம். ஏன்னா இது இல்லாட்டினா plan A, plan B, plan C அப்படின்ற வச்சுக்குவாங்க. அது மாதிரி வந்து இவங்க சக்சஸ் பண்றதுல ரொம்ப வல்லவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரனா இருந்தா கூட இவங்க வந்து அதாவது சுக்கிரன் வந்து ரெண்டு ராசிக்கு, ரிஷப ராசிக்கும் அதிபதியா இருக்காரு, துலா ராசிக்கும் அதிபதியா இருக்காரு. ரிஷப ராசிக்காரங்களோட குணங்கள் வேற மாதிரியா இருக்கும், துலா ராசிக்காரங்களுடைய குணங்கள் வேற மாதிரியா இருக்கும். அதனால வந்து ரெண்டுக்குமே சுக்கிரனா இருந்தா கூட இதனுடைய தன்மைகள் மாறுபடுறதை பார்க்க முடியும். இவங்க அவசரப்படாம நிதானமா பண்ணாலே பல விஷயங்களை வெற்றிகள் அடைய முடியும். இவங்களுக்கு ஆறாவது வீட்டுல சனி பகவான் இருக்காரு. இவங்களுக்கு ஒன்பதாவது வீட்டுல குரு பகவான் வக்ரமா இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஐந்தாவது வீட்லையும் பதினோரு ஐந்து அஞ்சு பதினொன்னுல வந்து ராகு கேது இருக்கு. அஞ்சுல ராகுவோட சேர்ந்து புதன் ஆல்ரெடி இருக்காரு. இவருக்கு வந்து ஒன்பது பன்னெண்டுக்கு அதிபதி வந்து புதன் அங்கதான் இருக்காரு. கூட இப்ப சுக்கிரன் போறாருன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு அடுத்து சூரியன் செவ்வாய் மாதிரி அஞ்சு கிரகங்கள் ஐந்தாவது வீட்டுல இருக்கும். அதனால வந்து இந்த ராசியை சேர்ந்தவங்க இந்த காலகட்டத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கும். நெட்வொர்க்கிங் பண்றவங்க, ஃபேன்சி ஸ்டோர்ஸ் வச்சிருக்கிறவங்க, மீடியா அந்த மாதிரியான இதுல வேலை பார்க்குறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு, இன்டீரியர் டிசைனர் அது மாதிரியான இருக்கிறவங்க, அழகியல் சம்பந்தப்பட்ட தொழில்கள் பார்க்குறவங்க, பேங்கிங்ல இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் இப்போ வந்து கொஞ்சம் நல்ல காலம். உங்களுடைய ஐடியாஸ் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். உங்களுடைய ஐடியாஸ்னால அதை அப்படி செய்யலாம், அதை இப்படி செய்யலாம்னு சொல்லி உங்களுடைய என்ன சொல்ல முன்னெடுப்புகள் வந்து நிறையா இருக்கும். அதே நேரத்துல உங்களுடைய எதிர்ப்புகளையும் முன்னாலேயே அடையாளம் கண்டு அதையும் தாண்ட வர தாண்டி வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். நடுவில் கொஞ்சம் பிரச்சனையா இருந்தது. போன வருஷம் வந்து ஒரு டிசம்பர் வரைக்கும் வந்து உங்களுக்கு பல விஷயங்கள்ல வந்து ஒரே தடைகள் இருந்தது, கூட வேலை பார்க்கணும் ஒத்துழைப்பு கிடைக்காம இருந்தது. இப்போ வந்து அதெல்லாம் மறைஞ்சிருக்கும். டிசம்பருக்கு மேல வந்து உங்களுக்கு கூட வேலை பார்க்கணும் ஒத்துழைப்பு கிடைக்கும், எல்லாத்தையும் வந்து நீங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லி மேலதிகாரிகளோட ஆதரவு தான் உங்களுக்கு கொஞ்சம் இப்போ கம்மியா இருக்கும். மேலதிகாரி ஆதரவு வந்துட்டு வந்துடும். அடுத்த மாசம்லாம் உங்களுக்கு மேலதிகாரிகளோட ஆதரவு வந்துடும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தடையா தடையா இருக்குன்னு சொல்ல முடியாது, போஸ்ட்பாண்ட் ஆகிட்டே இருந்துன்னு சொல்லலாம், தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துன்னு சொல்லலாம். ஸோ அதனால வந்து அதெல்லாம் வந்து உங்களுக்கு வெற்றிகள் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வரப்போகிறது. அதனால வந்து எல்லா விதத்துலையும் தடைகளை தாண்டி நீங்க வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். மறைமுக வருமானங்கள், இந்த ராசியை சேர்ந்தவங்க வந்து ஷேர் மார்க்கெட்டிங்கு, ஸ்பெகுலேஷன்ஸ், லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களை இருக்கிறவங்க வந்து ஜாக்கிரதையா பண்ணுங்க. கூடவே ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும், ஆனா கொஞ்சம் டிலேயா கிடைக்கலாம். ஆஹ் அதனால வந்து நீங்க அதுல ரொம்ப ரொம்ப லிமிட்டடா தான் அதில் பண்ணணும், ரொம்ப அதில் ரிஸ்க் எடுத்துட வேண்டாம். இப்போ வந்து ரிஸ்க் எடுக்கக்கூடிய காலங்கள் இல்லை. இதே நேரத்துல வந்து நீங்க லோன் அப்ளை பண்ணிருக்கீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமா ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த விஷயங்கள் ப்ராசஸ் ஆக ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்தில் ப்ராசஸ் தான் ஆகும். வரக்கூடிய காலகட்டங்கள்ல தான் அது வெற்றி அடையும். ஆனா உங்களோட செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறதுனால இந்த இந்த பீரியட்லேயே உங்களுக்கு வெற்றி அடையிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதனால இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல இருக்கிறது, ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரியான தொழில் பார்க்குறவங்க, நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாருக்கும் இந்த காலகட்டம் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் என்னன்னு ரொம்ப பரபரன்னு இருக்கும் உங்களுக்கு. இது அப்படி பண்ணிடலாம், அது இப்படி பண்ணலாம்னு சொல்லி உங்களுக்கே வந்து மனசுல இருந்து பரபரன்னு சொல்லி எல்லாத்தையும் சீக்கிரமா செஞ்சு முடிக்கிறதுக்கு, எல்லாத்தையும் தொடங்கி நடத்துறதுக்கு அதுக்கு ரொம்ப ஆர்வமான ஒரு காலகட்டமா இருக்கும். அதனால எல்லாத்துலயும் நீங்க வெற்றி அடையிறதுக்கு தான் இந்த காலகட்டத்துல வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா ஆறாம் இடம் வேலையை குறிக்கிற இடத்துல சனி பகவான் இருக்கிறனால ஒர்க் லோடு அதிகமா இருக்கும், அதிகமான உழைப்பை போட வேண்டியதா இருக்கும். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறதுல தாமதமா இருக்கும், தாமதமா இருக்கும், கிடைக்கும் பட் பின்னால கிடைக்கும் அப்படின்னு நினைச்சீங்க, தாமதமா இருக்கும். ஸோ எல்லா காரியங்களையும் இதுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல நீங்க உங்க உழைப்பை விடாம பண்ணிக்கிட்டே இருந்தாதான் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல அதனுடைய ரிசல்ட்டை பார்க்க முடியும். அதனால வந்து விடாமுயற்சி தான் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் தேவையானதா இருக்கு. அதனால இந்த காலகட்டத்துல நீங்க வந்து எல்லா விஷயத்துலையும் முன்னேற்றத்தை வந்து நீங்க பார்க்க முடியும். படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாயோட சேர்ந்து சுக்கிரன் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து படிப்புகள்ல வந்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணினால நிறைய விஷயங்கள்ல காம்படிஷன், பரீட்சை, இன்டர்வியூ, ப்ரெசன்டேஷன், நீங்க வேலை பார்த்தீங்கன்னா ப்ரெசன்டேஷன் பண்றது, கோர்ட்ல இருக்கிறவங்களுக்கு வந்து லீகல் தொழிலில் வக்கீலா இருக்கிறவங்களுக்கு அதுல வாதாடக்கூடிய திறமைகள், இதெல்லாம் இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களை ரெண்டாம் இடத்து அதிபதி அஞ்சாம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால குடும்பத்துல குழந்தைகள் மூலமா நல்ல செய்திகள் வந்து கிடைக்கும், அவங்க மூலமா நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். இதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு வந்து லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் வந்து ஐந்தாவது வீட்டுல இருக்கிறதுனால எதிர்ப்பு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல ஆதரவுகள் கிடைக்கும். இல்ல அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இப்ப நீங்க கவர்மெண்ட் பரீட்சை எழுதணும்னா அதில் பாஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஏதாவது லைசன்ஸ் அப்ளை பண்ணா அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒண்ணுக்கு ரெண்டு மூணு தரம் நீங்க முயற்சி, எல்லாத்துக்குமே முயற்சி பண்ணணும். முயற்சி இருந்தா தான் இதெல்லாம் வெற்றி அடையும் அப்படின்றத புரிஞ்சுங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் இருக்கு. உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் இல்லையா, ரெண்டு ஏழுக்கு அதிபதி செவ்வாய், அவரோட சுக்கிரன் சேர்றதுனால பல பேருக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வர்றதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. நிச்சயதார்த்தம் வரைக்கும் நீங்க பேசிடலாம். அதனால திருமண சம்பந்தமான விஷயங்களை வந்து நீங்க முன்னே முயற்சி எடுத்து முன்னேற்றி நடத்திட்டு போகலாம். இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பா உங்களுக்கு முடியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அது மாதிரி வந்து ஏற்கனவே நாங்க கமிட் ஆயிட்டோம், ஏற்கனவே நாங்க வந்து ஒருத்தரை ஒருத்தர் விரும்புறோம், இந்த காலகட்டத்துல பேச்சுவார்த்தை நடத்துனீங்கன்னா அதுவும் சக்சஸ் ஆகி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான, உங்களுக்கு என்ன திருமணம் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ அதனால திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கும். உடல்நிலை பொறுத்தளவுல இந்த காலகட்டத்துல ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால ஏதாவது தொடர் மருத்துவங்கள் வந்துடலாம். அதனால உடல் பார்த்துங்க, அசதிகள் இருக்கும், இடுப்பு வலி இருக்கும், கை கால்கள் எலும்பு சம்பந்தமான விஷயங்கள்ல வலிகள் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சிங்கனாலே மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்துல அது மட்டும் இல்லாம சுக்கிரன் வந்து அஞ்சுல வந்துட்டார், குரு வந்து வக்ரமா இருக்கார். அதனால சளி தொந்தரவுகள் இருக்கலாம், சளி தொந்தரவுகள் இருக்கலாம். இது ரெண்டு விஷயங்கள் தான். நரம்பு கோளாறுகள் அது கூட நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்க. எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கை கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரியான விஷயங்கள், உடம்பு அசதியா இருக்கிறது, அது மாதிரி சளி தொந்தரவுகள் இருக்கிறது, இதெல்லாம் தான் இருக்கலாம். இதுக்கு வந்து நீங்க அதுக்கு தேவையான அந்த மருந்துகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரன்றதுனால மகாலட்சுமி வழிபாடு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி, ரெண்டு குத்து விளக்குலையும் அஞ்சு அஞ்சு முகமும் ஏற்றி உட்கார்ந்து ஒரு நிமிஷம் நீங்க பிரார்த்தனை பண்ணீங்கனாலே நீங்க நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே நடக்கும். இன்ஸ்பைட் ஆஃப் ஜாதகம், ஜாதகத்தை மீறி உங்களுக்கு காரியங்கள் நடக்கும். அதனால வந்து லட்சுமிக்கு வந்து அஷ்டோத்திரம் இல்லை போற்றி இது மாதிரி ஏதாவது இருக்கும். அதை வாங்கி லட்சுமி படத்தை வச்சு ஒரு விளக்கு வச்சு அஞ்சு முகமும் ஏற்றி நீங்க பூஜை பண்ணீங்கனாலே உங்களுக்கு வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரும். இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு மிக நல்ல பலன்களை தரும். நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.